அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நம் காணும் பதிவு ஒரு முக்கியமான பதிவு. இன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு நம் படுக்கும் முன்பு செய்ய வேண்டியது என்ன என்று பார்ப்போம் வாங்க. நாம் தூங்கும் பொழுது அனைத்து அறைகளிலும் கல்லுப்பை, நம் வீட்டில் எத்தனை அறைகள் இருக்கிறதோ அத்தனை அறைகளிலும் கண்ணாடி பவுல் அல்லது மண் அகல் விளக்கில் கல்லுப்பை வைத்து நிலைவாசல் வெளியே ஹால், பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம் முதல் கொண்டு அனைத்து அறைகளிலும் வைத்து விடுங்கள். இதனால் நம் வீட்டில் உள்ள எதிர்மறைவான ஆற்றல் விலகி நேர்மறைவான ஆற்றல் பெருகும். கண்திஷ்டி எல்லாம் நீங்கி நம் மனம் தெளிவு பிறக்கும். ஒரு விதமான நம்பிக்கை வரும். ஆரோக்கியம் மேன்மைப்படும். பொருளாதாரம் முன்னுக்கு வரும். மறுவாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த உப்புகள் எடுத்து தண்ணீரில் கரைத்து சிங்கில் ஊற்றி விடுங்கள். மறுபடியும் இதே முறையை பின்பற்றுங்கள். இரவு படுக்கும் முன்பு வெள்ளம் நாட்டு சர்க்கரை அல்லது சர்க்கரை என்று ஏதாவது ஒரு இனிப்பு வகையை நிலைவாசல் வெளியே தூவி விடுங்கள். காலை நாம் பார்க்கும் பொழுது அப்படியே இருக்கு என்று யாரும் மனம் வருந்த வேண்டாம். ஏதாவது கண்டிப்பாக ஒரு உயிர் இனமாவது சாப்பிட்டு இருக்கும். ஒரு உயிர் இனத்துக்கு நம் அன்னதானம் கொடுத்ததுக்கு சமம். இப்படி நீங்கள் செய்து பாருங்கள். வாரந்தோறும் மறுவாரம் வரும் பொழுது ஒரு சின்ன மாற்றமாவது கண்டிப்பாக நீங்கள் உணர்வீர்கள். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், பலன் நிச்சயம். நன்றி.